ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற சமோசா வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். சமோசாவுக்கு மாவு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு வந்து 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக வெறும் கோதுமை மாவு மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட ஓமம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது நல்லா க்ரன்ச்சியாக வரும். இல்லை நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும். அது இப்படி உதுத்து விட்டால் உதிரணும். இதுக்கப்புறம் தான் தண்ணியே சேர்க்க ஆரம்பிக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சுருவோம். அரை மணி நேரம் ஊறட்டும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். பேன் சூடாக இருக்குது, எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக சேர்த்துக்கிறேன். பட்டாணி இருந்துச்சுன்னா பட்டாணி கூட சேர்த்துக்கலாம் பீன்ஸுக்கு பதிலாக. 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை ஸ்மெல் போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பாருங்கள். அப்புறம் கரம் மசாலா பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இது வந்து 3/4 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். இதில் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். பிசைஞ்சு வச்சுருக்க மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்குவோம். இந்த மாதிரி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கணும். ரவுண்டாக பாதியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கணும். இந்த ஒரு பாதியை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த ஓரம் ஃபுல்லாக தண்ணி தொட்டு தடவிக்கணும். அப்படியே இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இந்த பக்கம் தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி எடுத்து ரெண்டு சைடையும் ஒட்டிடணும். இப்போ இந்த மாதிரி ஷேப்புக்கு நமக்கு சமோசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒட்டி விட்டுறணும். இப்போ சமோசா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் சூடாகுது, பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். எண்ணெய் சூடானவுடனே இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதே ஒரே மாதிரி அப்போ தான் வேகும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கணும். பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரியே கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டான டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் கடையில் மாதிரியே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.